அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இன்னல் ஹம்துலில்லாஹ் நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நஸ்தக்ஃபிருஹு வ நுமினு பிஹி வ தவக்கலுஹு அலைஹி வ நஊது பில்லாஹி மின் ஷுரூரி அன்ஃபுஸினா வ மின் சய்யிஆத்தி அமாலினா. மன் யஹ்தில்லாஹு ஃபலா ஹாதிய லஹு வ அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹு வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. அம்மா பஅத். யா அய்யுஹன் நாசு தக்கு ரப்பக்கும் அல்லதி ஹலக்கக்கும் மின் நஃப்ஸி வாஹிதத்தி வ ஹலக மின்ஹா ஜௌஜஹா பஸ்ஸ மின்ஹுமா ரிஜாலன் கஸீரா வ நிசாஅன் வத்தகல்லாஹ அல்லதி தஸஅலூன பிஹி வல் அர்ஹாம இன்னல்லாஹ கான அலைக்கும் ரகீபா. அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின் கமா ஸல்லைத அலா இப்ராஹீம வ அலா ஆலி இப்ராஹீம இன்னக ஹமீதுல் மஜீத். அல்லாஹும்ம பாரிக் அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின் கமா பரக்கத்த அலா இப்ராஹீம வ அலா ஆலி இப்ராஹீம இன்னக ஹமீதுல் மஜீத். கண்ணியத்துக்குரிய சகோதரர்களுக்கு அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தொழுகையை பேணுவோம் என்ற தலைப்பை பற்றி பேச போகிறோம். அல்லாஹ் இந்த உலகத்தை படைச்சதே வந்து நான் அவனை வணங்குவதற்காக தான். நமக்காக அல்லாஹ் எல்லாத்தையும் படைத்தான். நம்மளை படைச்சதே வந்து அல்லாஹ் வணங்குவதற்காக தான். அல்லாஹ் குர்ஆன் வசனம் சொல்கிறான் 51-56 வமா ஹலக்கத்துல் ஜின்னா வல் இன்சா இல்லா லியஅபுதூன். ஜின்னையும் மனிதனையும் என்னை வணங்குவதற்காகவே தவிர வேறு எதற்காக நான் படைக்கவில்லை அப்படிங்கிற அல்லாஹ் அந்த வசனத்தில். அல்லாஹ் என்ன சொல்கிறான் குர்ஆன்லேயே? அல்லாஹ் சொல்கிறான், ஜின்னையும் மனிதனையும் தன்னை வணங்குறதுக்காக தான் படைத்தேன் அப்படிங்கிறான். நமக்காக அல்லாஹ் எல்லாம் படைத்தாலும் நம்மளை படைச்சதே வந்து அல்லாஹ் அவனை வணங்குறதுக்காக தான். இது நம்ம ஏற்கனவே கேட்ட ஹதீஸ் ஒன்று இருக்கும். மலக்குமார்கள் வந்து அல்லாஹ் மலக்குமார்கள் சொல்லுவாங்க, நான் மனுஷனை படைக்க போகிறேன் அப்படிங்கிறான். அப்போ மலக்குமார் சொல்லுவாங்க, யா அல்லாஹ் உன்னை புகழ்றதுக்கு நாங்கள் இருக்கமே, எதுக்கு நீ ரத்தம் இந்த மனிதனை படைக்கிற அப்படிங்கிற மலக்குமார் கேட்பாங்க. அப்போ அல்லாஹ் என்ன சொல்கிறான்டா, நீங்கள் அறியாதவற்றை நான் அறிவேன் அப்படிங்கிறான். சொல்லிட்டு அல்லாஹ் ஆதம் நபியை படைச்சி அது இப்லீஸை பணிய சொல்லுவான், இப்லீஸ் பணிய மாட்டான். இல்லை இல்லை இது எல்லாமே தெரிஞ்ச ஹதீஸ் தான். ஆனால் வந்து அல்லாஹ் எதுக்காக படைச்சான் நம்மளை? நான் அல்லாஹ் மலக்குமா அறியாத விஷயத்த அவன் அறிவாங்கிறான். அல்லாஹ் படைச்சதே வந்து நம்மளை வந்து ஆதம் நபியை படைச்சது எதுவுமே எல்லாமே நம்மளை வந்து அவனை வணங்குவதற்காகத்தான் அல்லாஹ் படைச்சிருக்கான். இல்லை அல்லாஹ் இன்னொரு வசனம் சொல்கிறான் பாருங்க. முகமது வேதத்திலிருந்து உமக்கு அறிவிக்கப்படுவதை கூறுவீராக, தொழுகை நிலைநாட்டுவீராக. தொழுகை வெட்கக்கேடான காரியங்களை விட்டும் தீமையை விட்டும் தடுக்கும். அல்லாஹ்வை நினைப்பதே மிக பெரிது. நீங்கள் செய்பவற்றை அல்லாஹ் அறிந்தவன். இந்த வசனம் வந்து 29-45வது வசனம். அல்லாஹ் என்ன சொல்கிறான், தொழுதம்டா வெட்கக்கேடான செயலை விட்டு காப்பாற்றுங்கிறான் அல்லாஹ். நம்ம நல்லா வெட்கக்கேடான செயலை விட்டு காப்பாற்றி தீமையை விட்டு அல்லாஹ் தடுக்குன்னு சொல்கிறோம். தொழுகை அழி தடுக்குங்கிறான். அப்போ தீமையை விட்டு தடுத்தோம்னா நமக்கு மறுமை சொர்க்கம் சென்றலாம். நம்ம அல்லாஹ் படைச்சதே வந்து தொழுகை நம்மளை வந்து அவனை வணங்குவதற்காகத்தான் அல்லாஹ் நம்மளை படைச்சதே அவன் வணங்குவதற்காகத்தான். அதை வந்து அல்லாஹ் நம்ம வணங்க ஆரம்பித்தா நம்மளோட உள்ள தீமையும் கலைச்சிருவான் அல்லாஹ், கலைஞ்சிரும். அதுக்கப்புறம் வெட்கக்கேடான செயலும் செய்ய மாட்டோம். அல்லாஹ் தொழுகை அழிக்க அல்லாஹ் அதை காப்பாற்றுறான்.
அல்லாஹ் தொழுகைக்கு எவ்வளோ முக்கியத்துவம் கொடுக்குறான் பாருங்க. நடுத்தொழுகை பேணுங்கிறான், இசாவும் ஃபர்லுக்கும் முக்கியத்துவம் கொடுங்கிறான். இப்போ ஒவ்வொரு தொழுகைக்கும் அல்லாஹ் இந்த முக்கியத்துவம் கொடுக்குறான். தொழுகை நிலைநாட்டுங்கள், அவனையே அஞ்சுங்கள், அவனிடமே ஒன்று சேர்க்கப்படுங்க. நம்ம மறுமையில வந்து அவன்கிட்ட தான் அல்லாட்ட தான் போய் சேருவோம் நம்ம. இல்லை ஹதீஸ் கூட இருக்கு பாருங்க. உங்களை ஒருவரின் வாசலை ஆறு ஒன்று ஓடிக்கொண்டிருக்கிறது, அதில் அவர் தினமும் 5 முறை குளிக்கிறார், அவரின் மேலிருந்து அழுக்குகள் எதுவும் எஞ்சி இருக்குமா என்று கூறுங்கள் என்று தோழர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டார்கள். அவரின் அழுக்குகளையும் சிறிதளவும் எஞ்சியிருக்காது என நபி தோழர்கள் கூறினார்கள். இது ஐவேளை தொழுகையின் உவமையாகும். இதன் மூலம் அல்லாஹ் பாவங்களை அகற்றுகிறான் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள். அறிவிப்பாளர் அபு ஹுரைரா அலி. நூல் புகாரி 522, முஸ்லிம்ல 1185 வசனத்துலையும் அல்லாஹ் வசன குர்ஆன் ஹதீஸ்லையும் ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. ஒரு நாளைக்கு ஒரு தடவை 2 தடவை குளிச்சாவே சுத்தமாக இருப்போம். 5 தடவை குளிச்சா எவ்வளோ சுத்தம் இருக்கும் நமக்கு உடம்புக்கு நமக்கு தெரியும். அப்போ அந்த அளவுக்கு வந்து தொழுகை முக்கியத்துவம் கொடுக்குறோம். 5 வேளை தொழுதோம்டா நம்மளோட அழுக்கெல்லாம் எப்படி நம்ம 5 வேளை குளிச்சா எப்படி அழுக்கு உடம்புல இருக்காதோ அதே மாதிரி 5 வேளை தொழுகையும் தொழுதோம்னா நம்ம பாவம்லாம் அல்லாஹ் கழிக்க பாவமெல்லாம் நம்மளை விட்டு போக்குறான். இதில் வந்து அல்லாஹ் முக்கியத்துவம் கொடுக்குற வந்து 5 வேளை தொழுகை கடமையாக்கப்பட்டது. இதை தஹஜ்ஜத் தொழுகை லுஹா தொழுகை அல்ல சிறப்புரை சொல்கிறான். மக்கள் உறங்கும் போது இன்னும் நின்று வணங்குங்க, அவங்க கேட்ட துவா வந்து நான் கபுலாக்குறேன், அவங்க பாவம் மன்னிப்பு கேட்குறாங்க, அவங்க என்ன துவா கேட்குறாங்களோ எல்லாத்தையும் கபுலாக்குறேன். நல்லா தஹஜ்ஜத் தொழுகைக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்துருக்கான். கடமை 5 ஆனாலும் தஹஜ்ஜத் தொழுகைக்கு எல்லா குர்ஆன்ல அதிக அதிகமான குர்ஆன் வசனம் நம்ம பார்த்துருப்போம். அவ்வளோ முக்கியத்துவம் கொடுக்குறான். நோன்புக்கு எல்லாம் சிறப்பு கொடுப்பாங்க பாருங்க. நோன்பு வந்து எனக்கு உடையது, என்னுடையது, நான் கூலி நோன்புக்கு நான் கூலி கொடுக்குறேன் அப்படிங்கிறான் அல்லாஹ். எல்லாத்துக்குமே கூலி அல்லாஹ் தான் கொடுக்குறான். அப்படி இருந்தாலும் வந்து நோன்புக்கு சிறப்பு சொல்கிறான். அது மாதிரி தஹஜ்ஜத் தொழுகைக்கும் அல்லாஹ் சிறப்பு சொல்கிறான். நீங்கள் தொழுவுங்க, நின்று வணங்கு, மக்கள் உறங்கும் போது நின்று வணங்குங்க அப்படிங்கிறான் அல்லாஹ். அப்போ எவ்வளோ சிறப்பு தொழுகை கொடுத்துருக்காங்க பாருங்க. ஒவ்வொரு தொழுகைக்கும் அல்லாஹ் அவ்வளோ சிறப்பு கொடுத்துருக்கான். இதாக இன்னும் குர்ஆன் வசனம் கூட இது ஹதீஸ் கூட இருக்கும். பாங்கு சொல்வதிலும் தொழுகையின் முதல் வரிசையில் உள்ள நன்மையை மக்கள் அறிவார்களானால் அதற்காக போட்டி போட்டுக்கொண்டு முந்தி வருவார். பின் அதன் விளைவாக அவர்களிடம் சீட்டு குலுக்கி எடுக்க வேண்டிய நிலை ஏற்பட்டாலும் அதற்கும் தயாராகி விடுவர். மேலும் தொழுகை ஆரம்ப நேரத்தில் நிறைவேற்றுவதில் உள்ள நன்மையை மக்கள் அறிவார்களானால் அதற்காக முந்தி செல்வர். சுபுகு தொழுகையிலும் இஷா தொழுகையிலும் உள்ள நன்மை அறிவார்களானால் தவழ்ந்தாவது ஜமாத் தொழுகைக்கு வந்து சேர்ந்து விடுவார்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள். இதை அறிவிக்கிறாங்க அபூ ஹுரைரா அலி. நூல் புகாரி 615. அது தொழுகைகள் எவ்வளோ முக்கியத்துவம் இருக்காங்க. தவழ்ந்தாச்சும் வந்துருவாங்களாம் அப்படின்னா எந்த அளவுக்கு நன்மை அறிஞ்சுக்காங்க. இது எல்லாம் வேற இது வேற அல்லாஹ் சொல்லுவான். சுபு தொழுகை சுன்னத்து 2 ரக்காய் தொழுதா அது சிறப்பு வந்து உலகத்தோட சிறந்தது அப்படிங்கிறான். சுபு தொழுகை சிறப்புன்னு சொல்லுவான். இது நடுத்தொழுகை பெண்ணுங்க அல்லாஹ் சூரிய உதிக்கிறதுக்கு முன்னாடி மறைஞ்சதுக்கு அப்புறம் தொழுகுங்கிறான். அல்லாஹ் எல்லாமே குர்ஆன் வசனத்துல என்னை தொழுகுங்க, எனக்கு வணங்குங்க வணங்குங்கன்னு தான் அல்லாஹ் சொல்லிட்டு இருக்கான். ஏன்டா அது ஒன்று தான் மெயின் நமக்கு உலகத்துல படைச்சு நம்மளை படைச்சதே அல்லாஹ் தொழுகைக்கு தான் படைச்சிருக்கான். இதுல வந்து எவ்வளோ சொன்னாலும் அல்லாஹ் நம்ம தொழுகை தான், தொழுகையின் மூலம் மறுமையை வெற்றி பெறுவோம். அல்லாஹ் சொல்றான், தொழுகையின் மூலமும் பொறுமையின் மூலமும் நம்பிக்கை கொண்டவரே பொறுமையுடன் தொழுகையுடன் இறைவனை உதவி தேடுங்க, நிச்சயமாக அல்லாஹ் பொறுமையாக இருக்கிறான். இந்த வசனம் குர்ஆன் வசனம் 2 153.
பொறுமையோட தொழுங்க, நிதானமாக தொழுங்கிறான். இது தொழுகையில வந்து இன்னும் நல்லா சொல்றான். தொழுகையாளுக்கு ஒவ்வொரு கேடும்பா. அல்ல தொழுகை ஒரு முக்கியத்துவம் கொடுக்குறான்ல, தொழுகையால கேடும்பா. அப்படி என்ன, மற்றவங்க காமிக்கிறதா தொழுவுறது, தொழுகையில வந்து அவசரமாக தொழுவுறது. ஒரு ஹதீஸ் கூட கேள்விப்பட்டிருப்போம். ஒரு சகாபி தொழுதுட்டு இருப்பாங்க, தொழுது முடிச்சுன்னு எந்திரிச்சு வருவாங்க. அப்போ ரசூலா என்ன சொல்லுவாங்க, நீங்கள் தொழுவுல திருப்பி தொழுவுங்க அப்படிம்பாங்க. அவங்க திரும்பவும் தொழுதுட்டு வர்றாங்க. மறுபடியும் என்ன செய்வாங்க, நீங்கள் தொழுவுல தொழுவுங்க அப்படிம்பாங்க. அப்போ யாரை சொல்ல, நான் தொழுவுல என்ன தொழுவுன்னு தெரியல, எனக்கு எப்படி தொழுவுன்னு தெரியல, நீங்கள் சொல்லிக் கொடுங்க அப்படிங்கிறேன். அப்போ ரசூலா சொல்கிறாங்க, நீங்கள் தொழுகையை திருடுறீங்க, தொழுகை நிதானம் இருக்கணும், உள்ளச்சம் இருக்கணும் அப்படிம்பாங்க. அப்போ நம்ம தொழுகையாலேயும் மக்களுக்கு காட்டுறதுக்காக தொழுதாலும் அந்த தொழுகை நம்ம இடத்துல ஏற்றுக்கொள்ளப்பட்ட தொழுகையாக இருக்கணும். நம்மளோட தொழுகை ஏற்றுக்கொள்ளப்பட்ட தொழுகை இருக்கணும். அப்போ தொழுகைக்கு அவ்வளோ முக்கியத்துவம் நல்லா கொடுத்துருக்கோம். இந்த உலகத்தில் படைச்சது நம்ம வந்து அவனை வணங்குவதற்காகத்தான். அப்படிங்கிறப்போ தொழுகைக்கு ரொம்ப நம்ம முக்கியத்துவம் கொடுக்கணும். நம்ம பாவம் எல்லாமே தொழுகையின் மூலமாக தான் போகும் நமக்கு. நம்ம அல்லாஹ் நம்ம படைச்சது எல்லாமே தொழுகை பேணுறதுக்கு சுபு தொழுகை அது தனிப்பட்ட முறை சிறப்பு சொல்கிறான். லுகர் நடுத்தொழுகைன்னு லுகரும் அசர் சிறப்பு தொழுகிறான், மகரிப் தொழுகை சிறப்பு சொல்கிறான், அல்ல இசா தொழுகைக்கு சிறப்பு சொல்கிறான். அதனால ஒவ்வொரு தொழுகைக்கும் அல்லாஹ் அவ்வளோ சிறப்பு சொல்கிறான். எல்லாமே தொழுகை, எல்லாமே நம்ம வந்து தொழுகைக்கு தான் முக்கியத்துவம் கொடுக்குறோம். நம்ம வந்து நம்ம மறுமைய வாழ்க்கையை கபூர்ஸ்தானம் தான் அடக்கம் பண்ணாவே முதல் கேள்வி நம்ம என்ன கேட்பான், உன் ரப்பு யாரு, உன் தீன் என்ன, உன் மார்க்க யாரு, நபி யாருன்னு கேட்பாங்க. அப்போ எல்லாமே பதில் சொல்றதுக்குலாம் சொல்லுவாங்க. ரப்பு இறைவன் சொல்லுவோம், என்னோட தீன் வந்து இஸ்லாம் சொல்லுவோம், என்னோட தூதர் வந்து ரசூலா சொல்லுவோம். நம்ம அப்படி சொல்றதுக்கு இது எல்லாமே சொல்றதுக்கு வந்து நம்ம யாராக இருக்கணும், தொழுகையாளி இருக்கணும். தொழுகையாளி இருந்தால் மட்டும்தான் அந்த இடத்த பதில் சொல்றதுக்கு நம்மளால முடியும், இல்லைன்னு சொல்ல முடியாது. இது சாதாரண கேள்வி தான், இருந்தாலும் அந்த இடத்துல அல்ல சொல்ல விடாம ஆக்கிடுவான். அது தொழுகையாளிக்கு மட்டும்தான் அல்ல சொல்ல வைப்பான். அல்ல ரெண்டாவது வந்து இந்த உலகத்துல வாழ்றதே வந்து வெற்றி பெற தான் வாழ்றோம். ஒரு கம்பெனியில் கொடுத்து நீங்கள் வாங்க, உங்களுக்கு நான் என்கிட்ட வந்தீங்கன்னா நான் வந்து உங்களை வந்து உலகத்தை சிறந்து வாழ வைப்பேன் அப்படின்னு யாரும் சொல்ல முடியாது. அல்லாஹ் என்ன சொல்கிறான், நீங்கள் வாங்க, ஹையா அலஸ்லாத் ஹையா அலஸ்பலா, தொழுகைக்கு வாருங்கள், வெற்றியின் பக்கம் வாருங்கிறான். அல்லாஹ் வெற்றி தர்றண்டே அல்லாஹ் கூப்பிட்றான், அல்லாஹ் கன்ஃபார்ம் பண்ணி கூப்பிட்றான். ஆனால் யாரும் நம்ம சொல்ல முடியாது. ஒரு முதலாளியோ ஒரு பிஸ்னஸ் மேனோ யாரும் வந்து நீங்கள் எங்கள் கம்பெனியில் சேர்ந்துக்குங்க, நீங்கள் உலகத்தை சிறப்பாக இருப்பீங்க, நீங்கள் வெற்றி பெறுங்க அப்படி சொல்லவே மாட்டாங்க. நல்லா வச்சுதான் காசு சம்பளம் கொடுப்பாங்க, இல்லாட்டி போங்க நான் அடுத்த நிமிஷம் அனுப்பி விட்டுருவாங்க. ஆனால் அல்லாஹ் என்ன சொல்றான், அல்லாஹ் உறுதி வாக்கு உறுதி கொடுக்குறான், தொழுகையின் பக்கம் வாருங்கள், வெற்றியின் பக்கம் வாருங்கள்ங்கிறான். நம்ம வெற்றி பெறது இன்மை அல்லாட்ட போனோம்னா இன்மையிலையும் வெற்றி பெறும், மறுமையிலையும் வெற்றி பெறும். நம்ம இது உலக வாழ்க்கை வந்து வீணு விளையாட்டுங்கிறான். மறுமை வாழ்க்கை தான் நமக்கு வந்து நிரந்தரமான வாழ்வு, அது முடிவே இல்லாத வாழ்க்கை, நம்ம எல்லாத்துக்குமே தெரிஞ்ச விஷயம்தான். அப்படி இருக்கப்போ அந்த முக்கியத்துவம் கொடுத்து நம்ம தொழுகையை பேணணும். ஒவ்வொரு தொழுகையும் எல்லாம் ஏற்றுக்கொள்ளப்பட்ட தொழுகையாக இருக்கணும். தொழுகையை கொண்டு அல்லாஹ் துவா செஞ்சு யாரெல்லாம் ஈமானோட வாழ வேலான்னு எல்லாரும் துவா செய்யணும். ஏன்னா இது எவ்வளோ மக்கள் ஒரு தொழுகையாலே இருக்கிறாங்க. கடைசி நேரத்துல வந்து அல்லாஹ் வழிமாற வச்சிடறான். கடைசி நேரத்தில் தொழுகைக்கு சொர்க்கத்துக்கும் அவங்களுக்கும் ஒரு ஜான் அளவு தான் இருக்கும். அவங்க நரகவாசியாக போயிடுறாங்க. நரகவாசியாக இருக்கு நம்ம கன்ஃபார்மாக பார்த்துட்டு இருக்கோம், அவங்களால சொர்க்கவாசியாக வைக்கிறான். அது வந்து உடம்பு உள்ளத்துல ஈமான் இருக்கணும். ஈமானோட தொழுகை தொழுகணும். நம்ம தொழுகை வந்து எல்லா இடத்துலையும் ஏற்றுக்கொள்ள தொழுகையாக இருக்கணும்.
போர்ல எல்லாம் என்ன சொல்கிறான், நீங்கள் பாதி பேர் வந்து ஆயுதம் தாங்கி வச்சுங்க, பாதி பேர் தொழுவுங்க, பாதி பேர் தொழுது முடிச்சுன்னா தொழுதவங்க ஆயுதங்களை வச்சுங்க, தொழுவாதவங்க தொழுவுங்க அப்படிங்கிறான். ஏன்டா தொழுகை நேரம் குறிக்கப்பட்டதுங்கிறான். நம்ம இப்போ உள்ள மக்கள்லாம் வந்து தொழுகைக்கு வந்து முக்கியத்துவம் கொடுக்கறது இல்லை, சேர்த்து தொழுதுக்குவோம் அப்புறம் தொழுதுக்குவோம் அப்படிங்கிற. தொழுகை வந்து அதில் நேரம் குறிக்கப்பட்டதுங்கிறான். எவ்வளோ முக்கியத்துவம் தொழுகை கொடுத்துருவாங்க. அப்படி முக்கியத்துவம் கொடுத்த அல்லாவே ஒரு இடத்துல போகிறோம், முன்ன வெளில பயணம் போகிறோம் அப்படி சேர்த்து தொழுவுங்க அப்படிங்கிறான். மொத்தத்தில் வந்து தொழுகை வந்து விடக்கூடாதுங்கிறதுக்காக அல்லாஹ் செய்ய சொல்கிறான். லுஹர் அஸ்ர் சேர்த்து தொழுங்க, மகரிப் இஷாவும் சேர்த்து தொழுங்க அப்படின்னு சொல்கிறான்ல. சுபுக்கு வந்து எது கேட்க முடியாது, தனியாக தொழுதாகணும், சுபு தொழுதாகணும். ஏன்டா தொழுகை நேரம் குறிக்கப்பட்டதுங்கிறான். அதுக்கு அடுத்து வந்து தொழுகை வந்து தொழுதே ஆகுங்கிறான். இப்போ நோன்பு வந்து விட்டா கூட அடுத்தடுத்த மாதம் எடுத்து வச்சுக்கலாம் நோன்பை, இந்த 11 மாதம் இருக்குது எடுத்து வச்சு. ஆனால் தொழுகைக்கு வந்து எடுத்து வைக்க முடியுமா? பெண்களை நமக்கு லீவு டைம் வந்து தொழுகை முடிஞ்சு போனது. 7 நாள் அவங்களுக்கு என்னென்ன டைம் இருக்கோ அந்த டயத்து வரைக்கும் தொழுக முடியாது. ஆனால் ஆண்களுக்கு மற்ற எல்லாருக்கும் தொழுகை சலுகண்டா பைத்தியமாக தான் இருக்கணும். பைத்தியத்துக்கு அது தொழுகை கடமை இல்லைங்கிறான். பாக்கி நிதானம் எல்லாமே வந்து இப்போ தொழுகை எப்போ ஆரம்பிக்கிறோமோ அதுலேருந்து மௌத்தா போகிற வரைக்கும் அந்த தொழுகைக்கு வந்து நல்லா முக்கியத்துவம் கொடுத்துருக்கான். நின்று தொழுவுங்க, உட்காந்து தொழுவுங்க, படுத்து தொழுவுங்க. தொழுகைக்கு வந்து அல்லாஹ் வந்து எதுவுமே வந்து லீவு கிடையாது. தொழுகைக்குன்னு அவனை வணங்குறதுக்காக படைச்சான் அல்ல, மௌத்தா பிறகு தொழுது தான் ஆகணும். நம்ம ஒன்றும் தொழுகை இதாக இருந்தால் தொழுகையை விடுற மாதிரி இருந்தால் பைத்தியக்காரனாக இருக்கணும். நிதானம் உள்ள யாரும் தொழுகையை விட மாட்டாங்க. அல்லாஹ் எந்த தொழுகை முக்கியத்துவம் கொடுக்குறாங்க. தொழுகை வந்து ஒரு வஸ்து தூங்கிட்டோம்டா முழிப்பு வந்து தொழுதுறோங்கிறான் அல்லாஹ் சொல்கிறான். நீங்கள் அடுத்த ஒரு சேர்த்து தொழுங்க அப்படின்னு சொல்ல மாட்டான். அதே மாதிரி வந்து வெளியில் பயணம் போனாலும் நீங்கள் சேர்த்து தொழுதுக்குங்க, சுருக்கி தொழுதுக்குங்க, சேர்த்து ரெண்டா லுஹரி அசரி சேர்த்து தொழுதுக்குங்க, இசா மகரி சேர்த்து தொழுதுக்குங்க அப்படிங்கிறான். எந்த அளவுக்கு அல்லாஹ் சொல்றான்னா தொழுகைக்கு அவ்வளோ முக்கியத்துவம் கொடுத்தா தொழுகை விடக்கூடாதுன்னு அல்லாஹ் சொல்றான். விடக்கூடாது, எந்த ஒரு காரணத்துக்காகவும் தொழுகையை விட்டுறக்கூடாது. நம்ம ஒரு தேவை என்ன தொழுகையை வந்து தள்ளி போட்டு தொழுவோம். ஒரு கூட்டத்துக்கு போனாலும் சேர்த்து தொழுதுக்குவோம், இல்லாட்டி வந்து தொழுவோம். இப்படிலாம் பண்ணுறோம். நம்ம தொழுகைக்கு எவ்வளோ முக்கியத்துவம் அல்லாஹ் கொடுத்துருக்கான்னு பார்க்கணும். தொழுகை முக்கியத்துவம், தொழுகையை வீணடிக்காம தொழுகை முக்கியத்துவம் கொடுத்து மறுமை வெற்றி பெறக்கிறதுக்கு முதல் அல்லாஹ் கேள்விக்கு தொழுகையை பற்றி தான் அல்லாஹ் கேட்பான். அதனால உங்களை எல்லாம் அல்லாஹ் தொழுகையை பேண கிருபை சுட்டு வல்ல ரஹ்மான் கிருபை. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.